தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் உருவ பொம்மை எரிப்பு, சீமானை எதிர்த்து ஆளுங்கட்சியினர் போராட்டம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை காண இருக்கும். சீமான் என்ற ஒரு ஒற்றை நபரை எதிர்த்து ஆளும் கட்சியினர் போராட்டம் பண்ணுற அளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல எல்லாருடைய மனதிலையும் வரும். உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, தென்காசி சங்கரன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு நடந்திருக்கு. திமுக உறுப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய முன்னாள் முதல்வர் தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களை வந்து தரக்குறைவாக பேசிவிட்டார் சீமான் அவர்கள். கூடவே சாட்டை துரைமுருகன் அவர்களும் அவதூறுகளை அள்ளி வீசிவிட்டனர். அதனால் அவர்களை வந்து நீங்கள் கைது செய்யணும் அப்படிங்கிறதும் அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்ற பேரில் அண்ணன் சீமான் அவர்களுடைய உருவ பொம்மையை வைத்து நடு ரோட்டில் எரித்து அந்த இடத்துல தேவையில்லாமல் ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. அங்கே இருக்க காவல் அதிகாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு அதை தடுக்க முயன்றுட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்வை பார்க்கும்போது ஒரு விஷயந்தான் புரிய வருது. அண்ணன் சீமான் வந்து பல மேடைகளில் முன்னாடி பதிவு செய்யும்போது காங்கிரஸ் கட்சியினர் குறிப்பிட்டு பதிவு செய்தார். ஒற்றையால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் கத்திக்கிட்டு கிடந்தேன், இந்த கட்சிங்கிறது இந்த மண்ணில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு, இப்போ அவன் என்னை எதிர்த்து போராட்டம் பண்ணுறான் அப்படிங்கிறத சொன்னார். அதன் பிறகு எப்படியாவது இந்த திமுகங்கிற அந்த விஷம் வந்து எங்கேயும் பரவிடக்கூடாது, அதை ஒரே ஒட்டுமொத்தமாக ஒழிச்சாதான் இந்த நாட்டுக்கே நல்லது, தமிழ்நாடு விடிவு பெறும் அப்படிங்கிறதால தான் திமுக ஒழிக்கணுங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப எப்படி சொல்கிறது, பதினான்கு வருடமாக ஒரு துளி கூட பின்வாங்காமல் அவர் வந்து ஃபயராக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவினர் அண்ணன் சீமானை எதிர்த்து போராட்டம் பண்ணுற லெவலுக்கு வந்துருச்சு. ஒரு காலத்தில் என்ன கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கவுன்சிலர் கூட வாங்கலை, ஒரு எம்எல்ஏ கூட வாங்கலை அப்படின்னு எவ்வளவோ கேலி கிண்டல் பண்ணவங்க இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுற அளவுக்கு வந்துருச்சு. மக்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி போகிறாங்க, ஒரு மாற்றத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்றத பொறுத்துக்க முடியாமல் அங்கங்கே சில கலவர விஷயங்களை தூண்டி நாம் தமிழர் கட்சியை ஒழிப்பதற்கான பல வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. இதன் மூலியமாக தென்காசி சங்கரன் கோயிலில் இருக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் இன்னும் கூடுதல் பாதுகாப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பதிவு செய்கிறேன். கருத்தை கருத்தியலால் வந்து எதிர்கொள்ளணுங்கிற அந்த அடிப்படை அறிவு உள்ளவர்கள் அங்கே இல்லை. அதனால் அவர்களுக்கு புரியும் பாணியில் அதே நேரத்தில் நமது பாதுகாப்பு சட்ட ரீதியாக எல்லா விஷயம் அணுகும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.